வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் 5ஆம் தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, 2ஆம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று பிஸ்னஸை பற்றி உங்கள்கிட்ட பல விஷயங்கள் பேசினேன். இந்த பிஸ்னஸில் வந்து ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஸ்மாலாக ஸ்டார்ட் பண்ணி அதை நல்லா டாமினேட் பண்ண அப்புறம்தான் நீங்கள் வந்து ஸ்கேல் பண்ண முடியும். ஏன்னா கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்மால் மார்க்கெட்டை டாமினேட் பண்ணி அதில் முக்கால்வாசி பேர் அடாப்ட் பண்ணி அதில் இருக்கிற தவறுகளை நீங்கள் கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் பெருசாக ஸ்கேல் அப் பண்ணிங்கன்னா அர்த்தம் இருக்குது. இது நான் வந்து உங்களுக்கு ஃபேஸ்புக்கை பற்றி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி அதுக்கப்புறம் ரோல் அவுட் பண்ணதை பற்றி சொன்னேன். அதே மாதிரி ஜிமெயிலை எப்படி நிறைய ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்தாங்க. முதல்ல சில பேருக்கு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் பை இன்விடேஷன் வந்தினாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரோல் அவுட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த வந்து ஒன்ஸ் நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு மார்க்கெட்டை டாமினேட் பண்ணி டெக்னாலஜியை பர்ஃபெக்ட் பண்ண அப்புறம் என்ன அடுத்தது பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸை மொனாப்பலி பண்ணி க்ரோ பண்ணணுன்னா நீங்கள் வந்து எக்கானமி ஆஃப் ஸ்கேல் பண்ணணும். அந்த எக்கானமி ஆஃப் ஸ்கேல் ஆகிடுச்சுன்னா பெருசாக பெருசாக ஆக ஆக fixed cost like engineering, software, management இது எல்லாமே வந்து மோர் சேல்ஸ் போக வரும். ஸோ காஸ்ட் பர் சேல் குறையும். சாஃப்ட்வேர் சேல்ஸில் இது உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து இட் எக்ஸ்ட்ராடினராக பெனிஃபிட் பண்ணும். Because cost of production of annual curve இன்னொரு அடிஷ்னல் காப்பி பண்ணுறதுக்கு ஜீரோ. ஒரு ப்ராடக்டை டெவலப் பண்ணி ஒரு யூசர் யூஸ் பண்ணாலும் சரி, மில்லியன்ஸ் ஆஃப் யூசர் பண்ணாலும் சரி, இன்ஜினியரிங் அண்ட் சாஃப்ட்வேர் காஸ்ட்டுங்கிறது சேம் இருக்கும். ஸோ உங்கள் ஸ்டார்ட் அப்பை நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறச்ச potentially do it for great domination. The larger நீங்கள் பெருசாக ஆக ஆக உங்களோட பிஸ்னஸும் ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே போகும். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நெட்ஃப்ளிக்ஸ். நெட்ஃப்ளிக்ஸ் ஆக்சுவலி ஒரிஜினலாக டிவிடியை ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பிளாக் பஸ்டர்னு ஒரு வீடியோ கம்பெனி இருந்தது. அவன் லேட் ஃபீஸ் போட்டே சாவடிச்சுட்டு அது வெரி சக்ஸஸ்ஃபுல் கம்பெனி. அதை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் படத்தை டிவிடியில் கொடுப்போம், டேப்பில் கொடுக்க மாட்டோம். நீங்கள் எங்கள் கடைக்கு வேண்டாம், என்ன படம் நீங்கள் என்கிட்ட ஆன்லைனில் சொன்னீங்கன்னா அந்த படத்தை நாங்கள் வந்து உங்களுக்கு குரியர் பண்ணிவிடுவோம். ஒரு டைமில் ஒரு வீடியோ தான் நீங்கள் வச்சுக்க முடியும். அந்த டிவிடி அமுச்சிட்டிங்கன்னா அடுத்த டிவிடிக்கு நீங்கள் நான் உங்களுக்கு தருவேன், நீங்கள் கேட்குறதுன்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து ஒரு ஒரு வாட்டிக்கும் சார்ஜ் வாங்காமல் ஒரு எக்கானமி ஆஃப் ஸ்கேலாக சப்ஸ்கிரிப்ஷன் மாடலாக கொண்டு வந்தாங்க.
இதை வந்து முதல்லயே ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த டிவிடி அமுச்சு வெதர் நிஜமாகவே போகுதா இல்லையா, சேஃபாக வருதா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பிஸ்னஸில் இறங்கினாங்க. ஏன்னா அன்றைக்கி அந்த காலத்தில் இருந்தது டைலப் மோடம். டைலப் மோடமில் வீடியோ பார்க்கணுன்னா ரொம்ப நாள் ஆகும். ப்ராட்பேண்ட் வந்தப்புறம், ப்ராட்பேண்ட் ரொம்ப காமன் ஆன அப்புறம் தான் அவங்களால இந்த வீடியோவே காட்ட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்டூடியோஸ்லாம் அவங்கள மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தியேட்ரிக்கல் ரிலீஸ் வரல, அதனால் இவங்களுக்கிட்ட சார்ஜ் பண்ணுற ஃபீஸை ஜாஸ்தி வாங்கிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் நெட்ஃப்ளிக்ஸே ஒரிஜினல் கண்டென்ட் ரெடி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. உங்கள் ஸ்கேல் பில்ட் பண்ணதுனால கன்சியூமர் ப்ரிஃபரன்ஸ் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். நார்மலாக ஒரு சினிமா எடுக்கிறதுங்கிறது பிளைண்டாக எடுக்கிறது, எந்த படம் ஓடும் ஓடாதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு ஆடியன்ஸுக்கு எது மாதிரி வேணுங்கிறத நீங்கள் வியூவர்ஷிப் பேட்டர்ன்லேருந்தே சொல்லிடலாம். ஒரு படத்தை எவ்வளோ பேர் எவ்வளோ வாட்டி பார்க்குறாங்கன்னு. அதே மாதிரி சினிமாவை நீங்கள் எடுத்து இன்னும் பெருசாக்கிட்டே போகலாம். அது இன்னும் பெருசாகிட்டே போகிறோம். இந்த வாட்டி அகாடமி அவார்ட்ஸில் நெட்ஃப்ளிக்ஸ் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நெட்ஃப்ளிக்ஸ் வந்து முதல்ல டிவிடி கொடுத்துருந்த கம்பெனி இன்றைக்கி அவங்களே கண்டென்ட் டெவலப் பண்ணுற மாதிரி ஆயிட்டாங்க. அவங்களே பேக் பண்ணி படத்தை எடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து பயங்கர motivation உங்களுக்கு இருக்கணும். இந்த ஸ்கேல் பண்ணுறதுங்கிறது உங்கள் லாங் டேர்ம் சக்ஸஸ்க்கு ஒரு கீயாக இருந்தது. அட் ஒன் டைம் யாஹூ தான் டாமினன்ட் பிளேயராக இருந்தது. யாஹூ வெப்சைட்டில் தான் எல்லாமே இருந்தது. இன்ஃபேக்ட் கூகுள் வந்து யாஹூட்ட எங்களை $10 மில்லியன் அதுக்கோ வாங்கிக்கோன்னும் போது நாங்கள் ஏண்டா உங்களை வாங்க போகிறோம் அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் ஆட்சென்ஸை யூஸ் பண்ணி கூகுள் வந்து இன்னும் பெட்டராக அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் விற்க ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போவே க்ரௌடடாக இருந்த சர்ச் இன்ஜின் மார்க்கெட்டில் ஆப்பிள் அவங்கள டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு பில்டப் பண்ணி கேஷ் ஃப்ளோ வரத்துக்கு ஏஓஏங்கிற கம்பெனியோட சர்ச் இன்ஜினுக்கு சர்ச்சுக்கு வந்து எங்களது டிஃபால்ட் இன்ஜினாக விற்கிறதுக்கு டைஅப் பண்ணாங்க. அதில் என்ன சொன்னாங்கன்னா, அதுலேருந்து வர அட்வர்டைஸ்மெண்ட் ரெவன்யூவில் 85% ஏஓவில் கொடுத்துட்டு வெறும் 15% இவங்க வச்சுக்கிட்டாங்க. ஓவராலாக வருஷத்துக்கு $19 பில்லியன் சம்பாதிச்சிருந்த கம்பெனி அந்த வெறும் அந்த 15%லேயே $350 மில்லியன் ஆயிடுச்சு. 2006லேயே ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் டேர்ன் ஓவர் வந்துருச்சு, யாஹூக்கும் கூகுளுக்கும். அங்கேருந்து யாஹூ கீழே சறுகினது தான் கூகுள் மேலே போயிட்டே இருக்கிறது. ஸோ நீங்கள் எப்படி டிசைன் பண்ணுறீங்க, எப்படி ரேப்பிடாக க்ரோ பண்ணுறீங்கிறது தான் உங்கள் லாங் டேர்ம் சக்ஸஸை டிஃபைன் பண்ண முடியும். யாஹூக்கு ஃபஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் இருந்தது, ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் பிளேயராக இருந்தான். இருந்தாலும் பின்னாடி வந்த கூகுளு அவங்கள அடித்து நிமித்திடுச்சு. அது மாதிரி 100-150 வருஷமாக இருந்த ஸ்டூடியோஸை இந்த அப்ஸ்டார்ட் பிளேயர் நெட்ஃப்ளிக்ஸுங்கிறது வந்து ஃப்ரீ ஸ்ட்ரீமிங் போட்டு சாவடிச்சிட்டாங்க. இப்போ அமேசானும் ஓடிடி, மற்ற நிறைய பேர் ஓடிடி போடுறாங்க. பட் ஃபஸ்ட் மூவர் அட்வான்டேஜும் அதனால் நெட்ஒர்க் எஃபெக்ட்னால அவங்கள்ட்ட பெரிய ஸ்கேல் இருக்கிறதுனால யாராலையும் இவங்களை பீட் பண்ண முடியாது நெட்ஃப்ளிக்ஸு. ஸோ டெக்னாலஜினால நெட்ஃப்ளிக்ஸ் யூஸரும் ஜாஸ்தி. யூசர்ட்டேருந்து நம்மளுக்கு எது மாதிரி படம் வேணுங்கிறதும் தெரியும், எது மாதிரி படம் மூவ்மெண்ட் ஆகும் தெரியும். கரெக்டாக அதை தான் வாங்குவாங்க. அந்த மாதிரி படத்தை வாங்க ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி படத்தை வாங்க ஆரம்பிக்கலை முடியலன்னு அவங்களே ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த வாட்டி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவார்ட்ஸ் இஷ்யூஸில் நிறைய அவார்ட்ஸ் அவங்க வாங்கியிருந்தாங்க. வெறும் பிராண்டிங் மட்டும் சூப்பராக பண்ணால் போகாது, சரக்கு மலிச்சா சந்தைக்கு வரும். நீங்கள் வெறும் பிராண்டிங் அண்ட் டிசைன் அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் இருந்தால் போகாது. பட் இதுக்கெல்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அவுட்வர்ட் டெக்னிக்ஸு, இதெல்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி ப்ராடக்ட்டு சூப்பராக இருக்கணும். அந்த ப்ராடக்ட் ஒரு நீடை ஃபிட் பண்ணணும். இன் ஆப்பிள் கேஸு எல்லாரும் பாட்டை கேட்கணும். ஒரு 200-300 பாட்டை லோடு பண்ணி ஈஸியாக ஐ ஸ்டோர்லேருந்து போட்டு கேட்கலாங்கிறது ஐபாடோட யுனிக் ஃபீச்சரு. பல M4கள் பிளேயர்ஸ் இருந்தாலும் ஐபாட் அந்த டெக்னிக் இருந்தது. இந்த ஐபாடையும் சாதாரண ஃபோனையும் கம்பைன் பண்ணி ஐஃபோனுன்னு போட்டாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ஃபோனு, ஃபோன்லேயே நீங்கள் பாட்டு கேட்கலான்னு. இது மாதிரி மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு நீடை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் design, advertising and branding use பண்ணால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். அதனால் நீங்கள் வந்து ஒரு மொனாப்ளி பிளேயர் ஆகிறதுக்கு ஆப்பிள் வந்து அவங்களோட என்டையர் இக்கோசிஸ்டமை கம்பேர் பண்ணுறாங்க. ஒன்ஸ் யூசர் உள்ளே வந்துட்டான்னா Apple phone, Apple laptop, iTunes இதுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. ஆப்பிள் எக்கோசிஸ்டம் விட்டு வெளியே போக மாட்டாங்க. அதனால் இவ்வளோ தூரம் இருக்கிறதுனால ஆயிரக்கணக்கான டெவலப்பர்ஸும் அவங்களுக்கு சாஃப்ட்வேர் எழுதுகிறாங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. பட் 2 நாளாக நான் சொல்லியிருக்கிற பாயிண்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலைன்னா நீங்கள் சர்வைவே ஆக முடியாது. எலான் மஸ்க்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் கார் கொண்டு வந்தார். எலக்ட்ரிக் கார் யார் வேணால் பண்ணியிருக்கலாம். இந்த பிரின்சிபல்ஸ்லாம் யூஸ் பண்ணி எலக்ட்ரிக் காருக்கு ஒரு பெரிய டிமாண்டு க்ரியேட் பண்ணார். அதுக்கப்புறம் தான் மற்றவங்கெல்லாம் வந்தாங்க. இன்றைக்கி எலான் மஸ்க்கு ப்ரெஷர் வருதே BYD and மற்ற சைனீஸ் கம்பெனியில் தான். நான் அவங்களோட குவாலிட்டியை பாதி ரேட்டில் மற்றவங்க பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க சைனாவில். கடைசியில் எலான் மஸ்கே போய் சைனாவில் இருந்து தான் கார்ஸ் ரெடி பண்ணுறாரு.
நாளைக்கு எலக்ட்ரிக் கார் பாப்புலராக போகுதுன்னா அது எலான் மஸ்க்கு ஃபஸ்ட்டு மூவ் பண்ணி ஸ்கேல் பில்ட் பண்ணதுனால தான். அதனால் இந்த பிரின்சிபல்ஸ் 2 நாள் நான் சொன்னதை யூஸ் பண்ணுங்கள். உங்கள் பிஸ்னஸை பெருசாக பில்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.